முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமியின் பாராட்டு விழாவை புறக்கணித்தது ஏன் என்பது குறித்து முன்னாள் அமைச்சர் திரு கே.ஏ. செங்கோட்டையன் அளித்த விளக்கம் இன்று தமிழகத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. கோவை மாவட்டம் அன்னூரில் அவிநாசி அத்திக்கடவு திட்டக்குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி என்று அறிவிக்கப்பட்டதால் இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அதேபோன்று விழா மேடை உட்பட எங்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் படமும் இடம்பெறவில்லை. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் கோபி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நம்பியூர் தாலுகா, வேமாண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான குளம், குட்டைகள், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் பயன்பெற்று வரும் நிலையில் இந்த பாராட்டு விழாவில் அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான திரு செங்கோட்டையன் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் பாராட்டு விழாவை புறக்கணித்தார். இந்நிலையில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுடன் அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ராமலிங்கத்தின் படமும் இடம்பெறாததாலேயே விழாவை புறக்கணித்ததாக இன்று கோபி அருகே உள்ள குள்ளம்பாளையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரு செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஆனால் நேற்று முன்தினம் இரவு வரை பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளும் முடிவில் இருந்த திரு செங்கோட்டையன் நேற்று காலை திடீரென தனது முடிவை மாற்றி உள்ளதாக கூறப்படுகிறது. அவரது இந்த முடிவிற்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமியின் சதுரங்க அரசியலாக இருக்கலாம் என்றும், திரு செங்கோட்டையனை விட இளையவர்களை கட்சி பொறுப்பிற்கும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் போன்ற பொறுப்பிற்கும் கொண்டு வரும் திரு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையனை சமீப காலமாக ஓரம் கட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக கிடைத்த தகவலை தொடர்ந்தே பாராட்டு விழாவை திரு செங்கோட்டையன் புறக்கணித்து இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவில் OPS, TTV Dinakaran, Sasikala மற்றும் எடப்பாடி பழனிசாமி என 4 அணி உள்ள நிலையில் தற்போது செங்கோட்டையன் தலைமையில் 5வது அணி உருவாகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று சென்னையில் இன்று நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியிலும் திரு செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது திரு எடப்பாடி பழனிசாமி மீதான வெறுப்பை வெளிப்படையாக காட்டியுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவை புறக்கணித்ததால் அக்கட்சியில் கோஷ்டி பூசல் வெளிப்படையாக வெடித்துள்ளது. வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளும் வகையில் திரு செங்கோட்டையன் காரணம் கூறினாலும் விழாவை புறக்கணித்ததற்கு தலைவர்கள் படங்கள் இடம்பெறவில்லை என்று கூறப்பட்டது வெறும் வார்த்தைகள் தான் என்றும் வேறு காரணங்கள் இருக்கலாம் என்றும், தேசிய கட்சி ஒன்றில் சமீப காலமாக முக்கியத்துவம் இல்லாத ஆட்களுக்கு மட்டும் பொறுப்பு கொடுக்கப்பட்ட நிலையில் அந்த கட்சிக்கு இவர் சென்றால் தற்போது நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளை கூண்டோடு கலைத்துவிட்டு இவருக்கு உறுதுணையாக உள்ளவர்களை நியமிக்கவும் வாய்ப்புள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் ஒரு பிரிவினரும், அதே நேரத்தில் ஆளும் கட்சிக்கு அவரை இழுக்கும் முயற்சியாக உள்ளதாக மற்றொரு பிரிவினரும் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திருமதி சசிகலா, திரு TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் திரு செங்கோட்டையன் இணைந்து செயல்பட வாய்ப்பு உள்ளதாகவும் ஒரு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். மொத்தத்தில் தமிழக அரசியலில் திரு செங்கோட்டையன் ஒரு பேசு பொருளாகவும் அரசியல் மாற்றங்களுக்கு வித்திடும் வகையில் அமைந்துள்ளது அவரது புறக்கணிப்பும் அதற்கான விளக்கமும்.
அதே நேரத்தில் கோபியில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் பல அரசியல் மாற்றங்களுக்கு காரணமாக இருந்துள்ள நிலையில் திரு செங்கோட்டையனின் புறக்கணிப்பும் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கே சார்.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே இந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். 3.72 3 கோடி 72 லட்சம். அப்போது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை தருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
சார், உங்க அதிமுகவுடைய பொது
இல்லை, அது சொல்லியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்புறம் அதுக்கு மேலே.